ஆ தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று வீடியோ போட்டாச்சு.
மாட்டேன் சைன் வாங்கி போட்டு போடாப்பா.
ம் போக மாட்டேன் தான் கவர் பண்ணியிருக்குல்ல.
இந்த பின்னோட்டியை கொஞ்சம் எடுங்க.
ஆ பாதியிலே வந்துட்டாங்களப்பா, நீ வாங்கல என்ன?
லேட்டாக பண்ணுறேன்.
ஓட்டு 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 முன்ன வச்சுக்கோ, முன்ன வச்சுக்கோ.
எப்படி ஓட்ட?
தற்சமயம் முதலாவது அழகர் பெருமாள் மேட்டூர் மலைப்பார்வதி அம்மன் ஒய் சங்கர் மணக்கரை, இரண்டாவதாக முத்து ஈஸ்வரன் மேல மீனாட்சிபுரம் முருகன் தூத்துக்குடி, மூன்றாவதாக முருகன் நினைவர் ரத்தினா ஆசிரியர் அரசடி முனிசாமி துணை முனியசாமி KM பட்டி, நான்காவதாக காசி புது பாண்டியபுரம், ஐந்தாவதாக
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன எத்தனை பின்னோட்டி எல்லாம் தார்க்கம் போட நிற்கிறாங்க.
மாடு மாடு இன்னும் பாதியில போகணும்.
எம் கண்ணன் வேலங்குளம், ஆறாவதாக
மாடு இல்ல.
ஆ
மலைப்பார்வதி அம்மன் துணை மணக்கரை, ஏழாவதாக ஆனந்த தேவர் வள்ளியூர், எட்டாவது மலையர்துறை மலைமேஸ்வரி அம்மன் துணை மோகன்ராஜ் தாழ்நாயக்கர் தட்டு, ஒன்பதாவதாக மாயாண்டிபுரம் சீனிப்பாண்டி ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிபுரம், பத்தாவதாக SKR Mohansamy Kumar அவனே RS Sureshkumar Iyengar bakery Duraisamipuram. வரட்டுமா வரட்டுமா வரட்டுமா? பைக் வரட்டும், பைக் வரட்டும். ராயலா செல்வம் முதலிடத்தை பிடிக்க அரசரடி செல்வமா மேட்டூர் ராயல், அரசடி செல்வமா மேட்டூர் ராயலா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அரசடி செல்வமா ராயலா, சக்கமால்புரம் செல்வமா அருணாபுரம் செல்வமா, சுடலை தங்கமண்டி சுடலை மணியா?
ஆ ஆமாம் ஆமாம்.
போட்டியா வீடியோ வண்டி அட்வான்ஸ் வா, வீடியோ வண்டி அட்வான்ஸ் வா, வீடியோ வண்டி அட்வான்ஸா வா. நீண்ட நெடி இடைவேளைக்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம், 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 எம் கண்ணன் வேலங்குளம். இரண்டாவதாக முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசடி முனிசாமி முனிசாமி AM பட்டி, மூன்றாவதாக அழகர் பெருமாள் மேட்டூர் மலைப்பாறையடி அம்மன் துணை ஒய் சங்கர் மணக்கரை, நான்காவதாக
மெதுவா மெதுவா. எதுல? இல்லை இல்லை இல்லை, அவர் வெளியூர் போயிட்டார்.
காசினி புதூர் பாண்டியபுரம், ஐந்தாவதாக ஆனந்த தேவர் வள்ளியூர்.
ஏன் மேக்க மேலே கீழுமா இருக்கு ராமசாமி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் சுற்றில் 23 கோடி காலைகள்.
வீட்டு பக்கம் ஜாம்பவான் பாருங்க.
ஆ ஆ ஆ
தற்சமயம் முதலாவதாக எம் கண்ணன் வேளங்குளம், இரண்டாவதாக ஆனந்த தேவர் வள்ளியூர், மூன்றாவதாக முருகன் நினைவாக ரத்தின ஆசிரியர் அரசரடி முனிசாமி துணை முனிசாமி ஏஎம் பட்டு. மாட்டை ஓட்டிக்க, அவன் மாட்டை அட்வான்ஸ ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்க. யாரும் ஒருத்தர் ஒருத்தர் சொல்றபடி ஓட்டிக்கிடாத, எல்லாம் அவங்க மட்டும் அட்வான்ஸா ஓட்டிக்க. நீண்ட நெடி இடைவேளைக்கு பிறகு முதலாவதாக முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசரடி முனிசாமி துணை முனிசாமி ஏஎம் பட்டி, இரண்டாவதாக எம் கண்ணன் வேளங்குளம், மூன்றாவதாக அழகர் பெருமாள் மேட்டூர் மலைப்பார்வதி அம்மன் துணை ஒய் சங்கர் மணக்கரை, நான்காவதாக காசினி புதூர் பாண்டியபுரம். அது வீடு வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க. அந்த ரோட்ல இருக்கிற ஸ்கூட்டி, அந்த ஸ்கூட்டி போய் கொஞ்சம் ரோட்டை விட்டு இறக்கி நில்லுங்க. ஓட்டாளி கவனத்திற்கு வளைய பக்கத்துல ஸ்கூட்டி நிக்கு, ஸ்கூட்டி நிக்கு, வளைய பக்கத்துல ரோட்ல ஸ்கூட்டி நிக்கு, வளைய பக்கத்துல.
ஒதுக்குறியா? ஆ இப்படியே போயிட்டு
தற்சமயம் முதலாவதாக முருகன் நினைவு ரெஜினா ஆசிரியர் அரசரடி முனிசாமி துணை முனிசாமி ஏஎம் பட்டு, இரண்டாவதாக ஆனந்த தேவர் வள்ளியூர், மூன்றாவதாக எம் கண்ணன் வேளங்குளம், நான்காவதாக அழகர் பெருமாள் மேட்டூர் மலைப்பார்வதி அம்மன் துணை ஒய்சங்கர் மணக்கரை, ஐந்தாவதாக காசினி புதூர் பாண்டியபுரம். தற்சமயம் முதலாவதாக முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசடி முனிசாமி துணை முனிசாமி ஏஎம் பட்டி, இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆனந்த தேவர் வள்ளியூரா, ஆனந்தவர் வள்ளியூரா மலைப்பார்வதி அம்மன் துணை மணக்கரையா. இரண்டாவது இடத்தை கடுமையான போராட்டம். நீண்ட நெடிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் முதலாவதாக முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசரடி முனிசாமி துணை முனிசாமி ஏஎம் பட்டி, இரண்டாவதாக ஆனந்த தேவர் வள்ளியூரா மலைப்பார்வதி அம்மன் மணக்கரையா. மருதூர்குச்சி நம்பி ராசனா, அரசடி செல்வமா, தங்கம்பட்டி சுடலை மணியா, சக்கமாபுரம் செல்வமா, மேட்டூர் ராயனா, மேட்டூர் செந்திலா.
இன்னும் தூரம் இருக்குல்ல.
நீண்ட நெடிய இடைவேளை மீண்டும் முதலாவதாக ஆனந்த தேவர் வள்ளியூர்.
மொதல் ஒரு 3 ஹவர் அப்புறம் நல்லூர்ல இருந்து வரும். ஆ சரி.
சுடலைமணி சுடலைமணி.
முதலாவதாக ஆனந்த
ஓ ஜோ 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 காளிஸ்வரா புள்ள ஊட்டிக்காரன் ஆக போகிறேன்ப்பா, பார்த்து ஓட்டிக்க. நிப்பாட்டிக்க அப்புறம் அதுல வருவோம்.
சும்மா தானே வச்சிருக்கீங்க?
அவன் மாடு ஓட்டுறான்ல.
லைவ் ஓடு தானே?
லைவ் ஓடலண்ணே, வீடியோ தான் ஓடுது. வீடியோ போட்டேன். இதே 800 செட்டு வருதியா? இதே வீடியோ 800 செட்டு வருது. அந்த மாட்டை பாரு, மாட்டை இதுக்கு மாடோ.
வேண்டாம், வீட்டில்
ஆ ஆ ஆ அதானே அது. ஆ ஆ குளத்தூரில் இவர் ஃபஸ்ட் டைம் ஓட்டினார்ல, அதானே. அது எப்படி ஓடும் என்ன?
வீட்டில்
இது பார்ப்போம். கந்தையானா ஒரு குரூப்பாக வராங்க. சரி ஓட்டிக்க போவோம் முன்னாடி. ஜோடி சேர்க்க முடியல, அதனால தான் நல்லா ஜோடி சேர்த்தானா மெடிக்கல் வேகத்தை அப்படியே தக்க வச்சுக்கிட்டே இருக்கலாம். சட்டே சட்டேன்னு விழுது.
அம்மா
பிள்ளைய பார்த்தியா கேனை பார்த்தியானே தெரியல.
இல்லை வரணும் நிற்காங்க இல்லையா?
அது ரெண்டு பிள்ளை.
இல்லையா? சோம்பர காட்டுறானே.
நல்ல கிளைமேட்டப்பா, வலிக்கு தான் செய்யும்.
முன்னாடி வீட்டுலாம்.
அப்படி குதிரை ஓட்டுறாப்புல ஓட்டுறாரப்பா, ரெண்டு மாட்டையும் ரெண்டு கைத்துல பிடிச்சிக்கிட்டு. ஆ.
பச்சை கொடி பிடிக்காதா பிடிக்காதா மாட்டை சேர்த்துக்க. பச்சை கொடி மாட்டை சேர்த்துக்க, மாட்டை சேர்த்துக்க. முதலாவதாக ஆனந்த சேவர் வள்ளியூர்.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க தம்பி. என்ன கொடியா கொடுங்க, கொடியா.
மாட்டை அமுக்கு, மாட்டை அமுக்கு, மாட்டை அமுக்கு. பச்சை கொடியில மாட்டை அமுக்கியா?
கொடியா கொடுங்க,
அமுக்கு, மாட்டை அமுக்கு.
கொடியா கொடுங்க.
ஓட்டு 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 ஓட்டு. ஏ எல்லாம் டிராக்டர் சுத்தாம போறாங்க அந்த செட்டுலாம்.
அவங்க முன்னாடி உள்ளவங்க போயிட்டாங்க.
ஆ.
இல்லை, கொஞ்சம் மெதுவாக தான் வானே. ஆ. சரவணங்க இருக்கானா? ஆ. ஓட்டிக்க ஓட்டிக்க. சரியான ஓட்டம் இருக்கியா? ஓட்டியா முன்னாடி.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிற முருகன் நினைவாக நத்தின ஆசிரியர்
ஓட்டிக்க.
கடுமையாக போராட்டம் இரண்டாவதாக கோட்டைமான் ஐயனார் முருகன் காலாய் கோயிலுடைய கிருஷ்ணராஜா. மூன்றாவதாக திருவத்தலையும் முருகன் நினைவாக நத்தின ஆசிரியர் அரசரணி
இந்தா இதுல முடிஞ்சிருச்சு.
நான்காவதாக ஆனந்த தேவர் வள்ளியூர். ஐந்தாவதாக மலைப்பாறை முதலம் மணக்கரை.
ஆ. ம்.
அப்படியே ஸ்லோ அப்படியே போட்டு அப்படியே போட்டு
முடிஞ்சிருச்சியா?
ஸ்பீடு பண்ண வேண்டாம், அப்படியே போட்டோம்.
எஸ் எஸ் சரவணன் கூடலூர், கூடலூர், கூடலூர். முதலாவதாக எஸ் எஸ் சரவணன் கூடலூர். இரண்டாவதாக கோட்டைவான ஐயனார்தனை முருகன் கோனார் பேரூரணி சிங்கராஜா பூசலூர். மூன்றாவதாக முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசரடி முனிசாமி இதனை முனியசாமி ஏஎம் பட்டி. நான்காவதாக ஆனந்த
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, அப்படியே ஓட்டிக்க ஓட்டிக்க.
அது டூ வீலர் அட்வான்ஸ் வந்துருங்க, டூ வீலர் அட்வான்ஸ் வந்துருங்க. வரட்டும், வரட்டும். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் சிவாவா, மருகால் தலை முருகேசனா, அரசடி செல்வமா, வள்ளியூர் மலையாள நம்பி ராஜனா.
அடிச்சிருச்சியா?
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சிவாவா, செல்வமா, மருகால் தலை முருகேசனா, நம்பி ராஜனா. முதலிடத்தை எப்படி கடுமையான போராட்டம். நீண்ட நெடிய போராட்டத்தை பின்பு முதலாவதாக முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசடி முனியசாமி துணை முனியசாமி ஏஎம் பட்டி, ஏஎம் பட்டி. இரண்டாவதாக கோட்டைவான் ஐயனார் துணை. இரண்டாவது இரண்டாம் முதல் இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஒரு யோசனா மலையாளத்திலே முருகேசனா அரசடி செல்வமா, மலையாளத்திலே முருகேசனா அரசடி செல்வமா. தூத்துக்குடி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதலிடத்தை பிடிக்க முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசடி முனிசாமி முனிசாமி ஏஎம் பட்டியா, கோட்டைவாள் ஐயனாத்தினை முருகன் கோனார் பேரூரணி சிங்கராஜா பூசனூரா.
மெதா மெதா மெதா, எல்லாம் வளர்ப்புறாங்க.
மாடு அட்வான்ஸ் ஓட்டிக்க, மாட்டு அட்வான்ஸ் ஓட்டிக்க. கடுமையான போராட்டத்துக்கு பின்பு முதலாவதாக கோட்டைவாள் ஐயநாதனை முருகன் கோனார் பேரூரணி சிங்கராஜா பூசனூர். இரண்டாவதாக ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. கடுமையான ஓட்ட ரிசல்ட் நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் ஒரு ரிசல்ட், நிமிஷம் ஒரு ரிசல்ட். தற்சமயம் முதலாவதாக ஆனந்த தேவர் வள்ளியூர், இரண்டாவதாக கோட்டைவாள் ஐயனார்தனை முருகன் கோனார் பேரூரணி சிங்கராஜா பூசனூர் இணைந்து, மூன்றாவதாக முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசரடி முனிசாமி திரு முனிசாமி ஏயப்பட்டி, நான்காவதாக எஸ் எஸ் சரவணன் கூடலூர் தேனி மாவட்டம். நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட், நிமிஷத்துக்கு ஒரு அருமையான ஓட்டு. மருகால் குறிச்சி நம்பி ராஜனா, அரசடி செல்வமா, மருகால் தரை முருகேசனா, கேகேப்பட்டி சிவாவா. அருமையான ஓட்டு, அருமையான ஓட்டு. நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட்.
தற்சமயம் முதலாவதாக எல்கை நோக்கி ஆனந்த தேவர் வள்ளியூர், இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசு ரெடியா, கோட்டைவாழ் ஐயனார் துணை முருக கோனார் பேரூரணி சிங்கராச பூசனூரா. இரண்டாவது இடம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கொடியிலிருந்து வச்சிய ஓட்டல அருமையான 4 ஜோடி காளைகள் தனியா தனியா, மொத்தம் 23 ஜோடி காளைகளை 4 ஜோடி தனியா கொடியிலிருந்து வச்சிய ஓட்டல. மறுநாள் குறிச்சி நம்பி ராஜனா, அரசடி செல்வமா, மறுநாள் தலை முருகேசனா, கேகேப்பட்டி சிவானா. தற்சமயம் எல்லை நோக்கி முதலாவதாக ஆனந்த தேவர் வள்ளியூர், இரண்டாவதாக கோட்டைவாழ் ஐயனார் துணை முருகோனார் பேரூரணி சிங்கராச பூசனூர். பக்கவாட்டில் முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசரடி முனிசாமி துணை முனிசாமி ஏம்பட்டி பக்கவாட்டில். அட்வான்ஸாவா வீடியோ வந்து அட்வான்ஸா மாடு ஓட்டுறாங்க, அட்வான்ஸாவா. தயவு செய்து உங்களை வச்சு எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வந்துடக்கூடாது. உயிரை கொடுத்து ஓட்டுறாங்க. கொடியிலிருந்து வச்சியே ஓட்டல. மாப்பிள ரேக்ளா ரசிகன்
மெதுவா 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 மெதுவா.
முதலிடத்தை எப்படி என்ன ரிசல்ட் சொல்லவே முடியல. வள்ளியூரா, அரசர் அடியா, பேரூர் அணி பூசனூரா? முதலிடத்தை பிடிப்பதற்கு மீண்டும் முதலாவதாக ஆனந்த தேவர் வள்ளியூர், இரண்டாவதாக கோட்டைவாழ் ஐயனார் துணை முருகக்கோணர் பேரூரணி சிங்கராஜா பூசனூர். பக்கவாட்டில் முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசரடி முனிசாமி துணை முனிசாமி ஏஎம்பட்டி. ஏ சைல ஓடாத, ஏ நம்பி சைல ஆள் வர விடாத. ஏ பந்தயம் பாக்குறாலும் பந்தயம் மட்டும் பாரு, மாடு ஓட்டுறது அவங்க பாத்துக்கிறாங்க, நீ பந்தயம் மட்டும் பாரு. வேலூர்ல முதலிடத்தை பிடிப்பதற்கு பாரு, மெல்ல போட்டு மெல்ல போட்டு.
ஆ
ஹலோ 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 ஆ ஆ இது ஸ்டார்ட் ஆயிட்டு. முதலிடத்தை பிடிப்பது கடுமையான போராட்டம். ஆனந்த தேவர் வள்ளியூரா, கோட்டைவாழ் ஐயனார் முருகோண பேரூரணி சிங்கராஜா பூசனூரா, பூசனூரா.
மெதுவா மெதுவா வச்சுக்க.
சைக்கிள் விடாத, சைக்கிள் விடாத, சைக்கிள் விடாத. சபாசு சபாசு. முதலிடத்தை விட ஆனந்த தேவர் இரண்டாவது இடத்தை பிடித்தது கோட்டைவாழ் ஐயனார் துணை முருகக்கோனார் பேரூரணி சிங்கராஜா பூசனூர் இரண்டாவது பரிசு தட்டி சென்றது. மூன்றாவதாக முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசரடி முனிசாமி துணை முனிசாமி ஏஎம்பட்டி மூன்றாவது பரிசு தட்டி சென்றது. நான்காவதாக எஸ் எஸ் சரவணன் கூடலூர் தேனி மாவட்டம்.
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டம். ஏன்னா இது எல்லை நான்காவது. ஆனா எல்லையில இறங்கிக்கோங்க, எல்லையில இறங்கிக்கோங்க. நான்காவது வெற்றி பெற்ற S S Saravanan Gudalur. S S Saravanan Gudalur, Theni மாவட்டம் நான்காவதாக. எஸ் எஸ் சரவணன் கூடலூர், தேனி மாவட்டம். இதான் ரிசல்ட்.
போட்டு பையன், கொஞ்சம் முன்னாடி வா. ஏய், கொஞ்சம் முன்னாடி போட்டு பையன். போட்டு தல, போட்டு. போட்டு, ஓடு, ஓடு.
நிப்பாட்டியா, நிப்பாட்டியா, எல்லாம் கொண்டு வந்து.